Welcome to Edumatics plus. நம்ம பள்ளி கல்வியினுடைய தரத்தை மேம்படுத்தணும், அதனுடைய முறைகளை வந்து தரமாக வந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்காணிப்பு குழு ஒன்று வந்து நியமிச்சிருக்காங்க. அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பள்ளி கல்வித்துறையிலேருந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு குழு வந்து மந்த்லியோ இல்லை வந்து 2 மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து போயிட்டு ஸ்கூல்ஸை வந்து செக் பண்ணணும். அதே போல் என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து ஸ்கூலில் போயிட்டுருக்கோ அது எல்லாத்தையும் வந்து அவங்க செக் பண்ணணும். 3 முக்கியமான ஸ்கீம்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றினது, அடுத்தது எஜுகேஷன் ரிலேட்டடான சர்வீசஸ் அண்ட் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் அகாடமிக்ஸ். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக அந்த கண்காணிப்பு குழு வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து போயிட்டுருக்கு, எது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம்ஸ், எதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, enrolment of children, students attendance monitoring, out of school children. இப்போ தான் வந்து நமக்கு அது வந்திருக்கும் OOSC அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிச்செல்லா குழந்தைகளை வந்து கண்டுபிடிச்சி பள்ளிகளில் சேர்க்க வைக்கிறது. அடுத்தது absence monitoring, common pool tracking, hitech ICT facilities, இதுலேயுமே வந்து தன்னார்வலர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ நாளான்னைக்கு வந்து ட்ரைனிங் வந்து நடக்க போகுது. Assessment cell, special assessments for 10th, +1, +2 students, Tamil Nadu பள்ளி பார்வை, கிளாஸ் ரூம் அப்சர்வேஷன் பற்றினது இது. அப்புறம் எண்ணும் எழுத்தும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இது போயிட்டுருக்கு. இல்லம் தேடி கல்வி, education at the door step, இது வந்து இப்போ தற்காலிகமாக வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்தது வானவில் மன்றம், ஸ்டெம் அண்ட் சயின்ஸ் எக்ஸிபிஷன், நிறைய சயின்ஸ் ப்ராஜெக்ட்ல வந்து செய்வாங்க. வாசிப்பு இயக்கம், ரீடிங் மூவ்மெண்ட், இது வந்து ரீடிங் மேரத்தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த கல்வியாண்டுலேருந்து ஸ்கூலில் ஆசிரியர்களே வந்து அதை செய்யட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு பீரியடு. அடுத்தது விழுதுகள், அலுமினி கனெக்ட் ப்ரோக்ராம், விந்தை விழுதுகள், இதில் கூட தன்னார்வலர்கள் நிறைய பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இது வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட்டில் படித்த ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து அவங்க படித்த ஸ்கூலுக்கு வந்து பண்ணுறது. அது வந்து பணமாகவோ இல்லை வந்து பொருளாகவோ இல்லை அவங்களுடைய கைடன்ஸ் அண்ட் டீச்சிங் மூலமாகவோ கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ரிவ்யூக்கு கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கொடுத்த கைட்லைன்ஸ் தான். அதிலே வந்து என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளுக்கு என்னெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, district level monitoring committee, DLMC அப்படின்னு சொல்லுவோம். எப்படி ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி இருக்கோ அது போல் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒவ்வொரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டியும் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல் மானிட்டரிங் கமிட்டி இருக்கும். அப்புறம் metrics for review of school management committees, எஸ்எம்சியோடைய resolution, grievance redressal, எஸ்எம்சியோடைய main themes என்ன, ஸ்கூல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்கீம்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே வந்து விளக்கமாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் LDM, lead district manager, higher education career guidance, உயர்கல்விக்கான வழிகாட்டி இப்போ 9th to 12th வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டூடெண்ட்டோடைய ஸ்காலர்ஷிப், இது எப்போதுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பப்ளிக் லைப்ரரிஸ் டிபார்ட்மெண்ட், அகாடமிக்ஸ், அப்புறம் சிக்னிஃபிகண்ட் ஏரியாஸ் டு ஃபோக்கஸ்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, பிள்ளைகளை வந்து பள்ளிகளில் சேர்க்கிறது, அப்புறம் அவங்களுடைய அட்டண்டன்ஸ், பள்ளிக்கு வருகை புரியுறாங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது, OOSC, hitech lab facilities, assessment, ITK, வானவில் மன்றம், வாசிப்பு இயக்கம், விழுதுகள், தமிழ்நாடு பள்ளி பார்வை, எண்ணும் எழுத்தும், இது எல்லாமே வரும் இதில்.
அடுத்தது பார்ட்டிசிபென்ட்ஸ் இந்த டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ரிவ்யூ யார் யாருன்னு கொடுத்துருக்காங்க. District education review support system. அதுக்கப்புறம் ஒரு டயக்ராம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயக்ராம் வேணால் பார்த்துடலாம். ஸோ ஓவராலாக டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ரிவ்யூ எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அண்ட் ஒவ்வொரு விஷயத்துலையும்.